தமிழ்நாட்டிற்கு பெருந்தகை அண்ணா அவர்கள் என்ன செய்து விட்டார் என்று நீங்கள் கேட்டால், தமிழ்நாடு அண்ணா செய்ததுதானே. ஆமாம், மதுராஸ் என்னக்கூடிய இந்த மாநிலத்தை தமிழ்நாடு என்று பெயரை மாற்றி தமிழுக்கு அமுதென்று பேர், தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாடியிருப்பார் பாரதிதாசன் அவர்கள். ஆனால் பாரதிதாசன் பாடலில் தான் பாடியிருப்பார். உண்மையில் அண்ணா அவர்கள் தமிழை உயிர் மூச்சாக நினைத்ததாலோ என்னவோ தெரியவில்லை, தமிழ்நாடு என்று பெயரை வாங்கி கொடுத்திருக்கின்றார். உண்மையில் அண்ணாவை தவிர வேறு எவராலும் தமிழுக்கு தொண்டு செய்ய முடியாது என்று நிரூபித்து காமித்த தலைவர். ஆமாம், உண்மையில் இந்த உலகத்தில் அதிகமாக சிலைகள் செதுக்கப்பட்டது என்று சொன்னால் அது புத்த சிலை என்று சொல்வார்கள். இந்தியாவில் அதிகமான சிலைகள் திறக்கப்பட்டது என்று சொன்னால் அது பெருந்தகை மேதகு அம்பேத்கர் அவர்களுடைய சிலை என்று சொல்வார்கள். தமிழ்நாட்டில் அதிகமாக சிலைகள் திறக்கப்பட்டது என்று சொன்னால் அது பெருந்தகை அண்ணாவுடைய சிலையாகத்தான் இருக்க முடியும். எப்படி என்று சொன்னால், அண்ணாவின் உண்மை தம்பியாக திகழ்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனக்கூடிய ஒரு கட்சியை துவங்கி அண்ணாவுடைய பேரை தமிழ்நாட்டில் மட்டுமல்லங்க, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுக்க அண்ணாவின் பெயரை உண்மையில் பரப்பியவர் எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான்.